வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபத்தில் செவ்வாய் பெயர்ச்சியில் கடகம், சிம்மம், தனுசு, மகரம், மீனம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் நல்லதொரு சாதகமான பலன்களை பெற்று நலமாக வாழ்வார்கள் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. ரிஷபராசியில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் போது கைவினை கலைஞர்கள், நாடகர்கள், நடிகர்கள், விவசாயம் செய்பவர்கள் மற்றும் நிதியாளர்களுக்கு பலன் தரும் வகையில் இந்த பயிற்சி இருக்கும். செவ்வாய் போக்குவரத்து 2024 ஜூலை 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. ரிஷபராசியில் செவ்வாய் கிரக பயிற்சி மற்றும் அது தேசம் மற்றும் இந்த உலக நிகழ்வுகளை எவ்வாறு பாதிக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். சோதனத்தின் களத்தில் செவ்வாய் சிவப்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கிரகம் நிலம் சம்பந்தப்பட்டது, பூமிக்கு அதிகாரமாக இருக்கிறது. இதனால் இராணுவம், வலிமை மற்றும் ஆற்றல் ஆகியவற்றின் அடையாளமாக செவ்வாய் கிரகம் நிற்கிறது. மற்றும் இந்த கிரகம் மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்கு சொந்தமானது. அங்கே அந்த ராசிக்கு ஆட்சியாக அதிபதியாக இருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் செவ்வாய் அதன் உச்சமான ராசியில் சக்தி வாய்ந்து அதே நேரத்தில் பலவீனமான அறிகுறிகள் கிரகத்தின் இருப்பு சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஜூலை 12, 2024 அன்று காலை அதிகாலை 7 மணிக்கு செவ்வாய் ரிஷபராசியில் பயணிக்க இருக்கிறார். ரிஷபராசியின் அதிபதியான செவ்வாயும் சுக்கிரனும் நண்பர்கள் அல்ல. ரிஷபராசியில் செவ்வாய் சிறப்பாக செயல்பட முடியாது, செயல்பட அனுமதிக்க மாட்டார். செவ்வாய் கிரகம் வெவ்வேறு ராசி அறிகுறிகளையும் உலகளாவிய நிகழ்வுகளையும் எவ்வாறு பாதிக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். செவ்வாயின் பண்புகள் என்று பார்க்கும்போது ரிஷபராசியில் செவ்வாய் கிரகத்தின் சோதனை இடத்தை குறிக்கிறது. சோதனத்தில் செவ்வாய் ஆற்றல், செயல், பேரார்வம் மற்றும் ஒருவர் தங்களை எவ்வாறு உறுதிப்படுத்திக் கொள்கிறார் என்பதை குறிக்கிறது. ரிஷபத்தில் பூமியின் அடையாளமாக ரிஷபராசி இருக்கிறது. இதனால் ரிஷபத்தில் செவ்வாய் பெயர்ச்சியில் கடகம், சிம்மம், தனுசு, மகரம், மீனம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் சாதகமான பலன்களை பெற்று நலமாக வாழ்வார்கள் என்று கூறலாம். கடகம். கடகராசி மக்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு யோகக்காரகராக இருக்கிறார். இது உங்கள் கேந்திரம் மற்றும் திரிகோண வீடுகளை 5 மற்றும் 10ஆம் இடத்தை கட்டுப்படுத்துவதால் இப்போது அவர் உங்கள் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே இந்த போக்குவரத்து உங்கள் ஆசை மற்றும் ஆதாயங்களை நிறைவேற்ற மிகவும் நல்லதாக இருக்கும். நீங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் நீங்கள் உழைத்த அனைத்து கடின உழைப்பின் பலனையும் இந்த நேரத்தில் நீங்கள் அனுபவிக்க முடியும். நீங்கள் ரியல் எஸ்டேட், பொறியியல் அல்லது ஆயுதப்படைத்துறையில் இருந்தால், உங்களின் பதவி உயர்வு நிறுவில் இருந்தால் அதை அடைந்து நீங்கள் பலனடைவீர்கள். ரிஷபராசியில் செவ்வாய் சஞ்சரிப்பது கடகராசி மாணவர்களுக்கு மிகவும் நல்ல நேரமாக இருக்கிறது. மொழி செறிவு மற்றும் ஆற்றலுடன் உங்கள் தயாரிப்பை நீங்கள் தொடங்கலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் நீங்கள் ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்குரிய சிகிச்சை உங்களுக்கு கிடைத்து நீங்கள் பூரணமாக குணம் பெறுவீர்கள். உங்களுடைய கனவுகள் யாவும் இப்பொழுது நனவாகும் சூழல் இருக்கிறது. அதனால் நீங்கள் மகிழ்ந்து உங்கள் குடும்ப உறவுடன் சேர்ந்து வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு 4ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் செவ்வாய் ஆட்சி செய்து அவர்கள் யோகக்காராக இவர் ஒரு கிரகமாக மாறுகிறார். இப்பொழுது இந்த யோக கிரகமான செவ்வாய் உங்களின் 10வது வீட்டில் சஞ்சரிக்கிறார். இந்த பெயர்ச்சியால் உங்கள் தொழில் வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தை பெற்று லாபஸ்தானத்தை அறுவடை செய்வீர்கள். அதிகாரமிக்க பதவிகள் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அறுவை சிகிச்சை நிபுணர், ரியல் எஸ்டேட் மற்றும் ஆயுதப்படை துறையில் உள்ள சிம்மராசி மக்கள் மிகவும் பயனடைவார்கள். 4ஆம் வீட்டின் அதிபதி உங்களின் லக்னத்தை பார்க்கிறார். இது உங்கள் உடல் ஆரோக்கியம் மற்றும் ஆளுமையில் நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் ஒருவித உடல் செயல்பாடுகளில் ஈடுபடலாம். 4 மற்றும் 7ஆம் பார்வை உங்கள் தாயின் ஆதரவை கொண்டு வருகிறது. உங்கள் தாய் நலமாக இருப்பார். அதே நேரத்தில் சிம்மராசி மாணவர்கள் படிப்பு சில திடீர் கவனச்சிதறல்களால் சிறிது இடையூறு ஏற்பட சூழல் இருக்கிறது. ஆகவே கூடுதல் கவனத்துடன் படிப்பில் அக்கறையுடன் செயல்பட வேண்டும். மொத்தத்தில் சிம்மராசி மக்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாக அமைகிறது. அடுத்து தனுசு. தனுசு ராசி மக்களுக்கு செவ்வாய் 5ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் ஆட்சி செய்து இப்பொழுது 6ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். எதிரிகளின் வீடு, உடல்நலம், போட்டி, தாய்மாமன் எனவே இந்த வீடுகளுக்கு சொந்தக்காரராக 6ஆம் வீடு இருக்கிறது. எனவே இந்த பெயர்ச்சி காரணமாக தங்களின் ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஆரோக்கிய சார்ந்த உடல் வலிமையுடன் இருப்பீர்கள். உங்கள் எதிரிகள் உங்களால் அழிக்கப்படுவார்கள். அவர்கள் உங்களுக்கு எந்த வகையிலும் தீங்கு செய்ய முடியாது. இந்த நேரத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள் மற்றும் அவர்கள் தங்கள் தேர்வில் தனித்துவத்துடன் போட்டியிட்டு தேர்ச்சி பெறுவார்கள். 9, 12ஆம் மற்றும் 11ஆம் வீடுகளில் செவ்வாயின் அம்சம் நீண்ட தூர பயணத்தை உங்களுக்கு உறுதியளிக்கிறது. ஆரம்பத்தில் இது ஒரு சில செலவுகளை ஏற்படுத்தலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக இது உங்களுக்கு ஆதாய பலன் சார்ந்தவற்றில் உங்களுடன் செயல்பாட்டில் நல்லதொரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் நிற்கிறது. நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கடவுளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய சூழலும் மற்றும் மத நம்பிக்கையும் உங்களிடம் மிதமாக அபரிமிதமாக உருவாவதை நீங்கள் உணர்ந்து செயல்படுவீர்கள்.
அடுத்து மகரம். அன்பான மகர ராசி மக்களுக்கு செவ்வாய் உங்கள் 4ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் ஆட்சி செய்கிறார். மற்றும் குழந்தைகள், கல்வி, காதல் உறவுகளில் 5ஆம் வீட்டில் அவர் சஞ்சரிக்கிறார். எனவே மகர ராசி மாணவர்களுக்கும் தம்பதிகளுக்கும் இவரின் இலக்குகள் அடைய இது மிகவும் நல்ல நேரம். நீங்கள் தகுந்த மேம்பாடான ஆற்றலால் நிரப்பப்படுவீர்கள். தயவுசெய்து அதை சரியான நிலையில் திசையில் பயன்படுத்த வேண்டிய பார்வை உங்களுக்கு இருக்கிறது, செயல்படுத்த வேண்டும். செவ்வாயின் 8ஆம் பார்வையாக இருப்பதால் உங்களின் ஆராய்ச்சி பணி அல்லது அமானுஷ்ய ஆய்வுகள் தொடங்குவதற்கு சாதகமான நேரமாக இருக்கிறது. 11 மற்றும் 10ஆம் வீட்டில் செவ்வாயின் அம்சம் வேலை செய்கிறது. இந்த இடத்தில் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தன்மையில் உங்கள் தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். வேலையில் இருப்பவர்கள் உங்களுடைய பணிச்சுமை மற்றும் பொறுப்பு அதிகரிக்கும். அத்துடன் உங்களுக்கு தேவையான வரவேண்டிய ஊக்கத்தொகைகளும் அதிகரிக்கும். உங்கள் இலக்குகள் யாவும் உங்களால் அடையப்படும் மற்றும் உங்கள் ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் மகிழ்ந்து உங்கள் பணியில் செயல்படுவீர்கள். ரிஷபராசியில் செவ்வாய் சஞ்சாரம் காரணமாக இருப்பதால் தங்களின் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் உங்கள் குழந்தைகள் மட்டும் கவனிக்க வேண்டும். அவர்களின் அதிக ஆற்றலால் நிரப்பப்பட்டுள்ளனர். மேலும் சில நடத்தை சிக்கல்கள் அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே குழந்தைகளாகிய அவர்களுக்கு அதை கையாள்வது கடினமாக இருக்கும். நீங்கள் அவர்களுக்கு ஒரு திறந்த வழிகாட்டியாக இருக்க வேண்டும். ஆகவே அவர்களுடன் சில வகையான உடல் செயல்பாடுகள் அல்லது விளையாட்டுகளில் ஈடுபடுவதன் மூலம் அவர்களின் ஆற்றலை தகுந்த வகையில் மையப்படுத்தி அவர்களுக்கு உதவுங்கள். அடுத்து மீனம். மீனராசி மக்களுக்கு செவ்வாய் 2 மற்றும் 9ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கிறார். இப்பொழுது அவர் உங்கள் 3ஆம் வீட்டை கடக்கிறார். மூன்றாவது வீடு உங்கள் உடன்பிறப்புகள், பொழுதுபோக்குகள், குறுகிய தூர பயணம், தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றை குறிக்கிறது. எனவே இந்த நேரத்தில் மீனராசி மக்கள் சமையல், தற்காப்பு கலைகள் போன்ற கைகள் தொடர்பான தங்கள் பொழுதுபோக்குகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு நலமாக முன்னேறலாம். மீனராசி மக்கள் மிகவும் தைரியமாகவும் நேர்மையாகவும் பேசுவார்கள். செவ்வாய் உங்களின் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் தாங்கள் ஆரோக்கியமாக இந்த காலகட்டத்தில் உங்கள் சகிப்புத்தன்மையுடன் அது சார்ந்த ஆற்றலும் அதிகமாக பெருகி செயல்பாட்டில் இருப்பீர்கள். இது உங்களை நீங்கள் நீண்ட காலமாக அவதிப்பட்டு வந்த கடந்த கால நோய் அல்லது நோயிலிருந்து மீள உதவும். 9ஆம் வீட்டில் செவ்வாயின் அம்ச பார்வை உங்களை மதம் மற்றும் அமானுஷ்ய நடைமுறைகளில் நாட்டம் கொள்ள வைக்கும். மீனராசி மக்கள் ஜோதிடம் கற்க நினைத்தால் அது மிகவும் கற்பதற்கு நல்ல நேரமாக இந்த நேரம் இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்கும் அன்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.